வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இப்பொழுது சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு முதலாவதாக செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு தொகுதியை சார்ந்த சுபிக்ஷா என்ற மாணவிக்கு எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு இது கனவாக நிஜமான எனக்கு இன்னும் கூட எனக்கு புரியலை ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படிப்பட்ட நபரை இன்னைக்கு நேரில் சந்திச்சு அதுவும் இப்படி ஒரு நிகழ்வில் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னுடைய பேர் அனுஸ்ரீ தமிழ்நாட்டிலேயே முதல் திருநங்கை பொறியியல் பட்டதாரினா இந்தியாலையே ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஜெண்டரா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்ண்ணா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு எழுதி பாஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னோடய ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒன்று சொல்லிக்க விரும்புகிற நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை இயற்றின அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு கற்பி ஒன்று சேர் புரட்சி சொல்லிட்டு அப்படி கல்வியால் சிறந்தவர்களை ஒன்று சேர்த்து நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தான் புரட்சி இன்னொன்னு பாருங்க இந்த மேடையோ இந்த அரங்கமோ ஆண் பெண்ணுன்னு மட்டும் பிரிக்காமல் பாலின சமத்துவத்துக்கான மேடையா இது சாட்சியா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுடைய முன்னெடுப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி நான் ரொம்ப சந்தோஷம்தான் அனைவருக்கும் வணக்கம் அன்பான தளபதி விஜய் அண்ணாவிற்கு வணக்கம் விஜய் அண்ணா உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா உங்கள் நடிப்பு திறமையை பார்க்க முடியவில்லை என்றாலும் உங்கள் குரலை கேட்க வந்திருக்கிறேன் அண்ணா ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல தலைவராகவும் உணர்கிறேன் அண்ணா இங்கு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்ததை விட எங்களையும் எங்கள் பெற்றோரையும் அழைத்து மகிழ்வித்தீர்கள் சாதனை படைத்தது எங்கள் அண்ணா தமிழகத்தின் தளபதியே கல்விக்கு கண் கொடுக்கும் நிகழ்கால கர்ம வீரரே உன்னை காண முடியவில்லை என்றாலும் உணர்வால் உணர்ந்து அறிவுரைகளை உள்வாங்கி மகிழும் மாணவி பி சண்முகப் பிரியா உங்கள் பணி மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ணா ஆனந்த பிள்ளை அரசு சிறப்பு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் தமிழ் ஆசிரியர் பிரபாவதி டீச்சர் அவர்களுக்கும் ஆங்கில ஆசிரியர் சுதர்சன் சார் அவர்களுக்கும் அறிவியல் ஆசிரியர் ஊட்டி ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும் சமூக அறிவியல் ஆசிரியர் சத்யமூர்த்தி சார் அவர்களுக்கும் மேலும் ஆனந்தரங்கப்பிள்ளையில் பிள்ளையில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னை இந்த ஸ்கூல் சேர்த்துவிட்ட ராம் மாமா அவர்களுக்கும் என் படிப்புக்கு உதவியாக இருந்த உறவினர்கள் அனைவருக்கும் என் அப்பா அம்மாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எனது நன்றிகள் எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த தளபதி விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பேர் சந்தியா எனக்கு சின்ன வயசுலேருந்தே விஜய் அண்ணா பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை அது இது மூலிமா நிறைவேணியது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர்கிட்ட இந்த சர்டிஃபிகேட் வாங்கினது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் அண்ணா இதே ஒர்க் வந்து நீங்கள் எல்லா வருஷமும் கண்டினியூ பண்ணி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணணுன்னு தான் ஒரு ஆசை அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து என்னோடய ஃபேமிலி அப்புறம் டீச்சர்ஸ் அதுக்கப்புறம் என்னோடய ஸ்கூல் சேர்மேன் டாக்டர் என் விஜயன் சருக்கும் நான் தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் தேங்க் யூ சார் you.